மூர்த்தி ஏன் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் நம்ம கயல் ரொம்பவே வ வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு இப்போது என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் மூர்த்தி இப்படி பண்ணிட்டு இருக்க, எதுக்காக நீ இப்படி நடந்துக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கயல் பயங்கரமான கோவத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அதாவது நம்ம மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா நைட்டோட நைட்டாக தன்னோட பொண்டாட்டி தனத்தையும் தன்னோட பொண்ணு அணுவையும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கூட்டிகிட்டு இந்த ஊரை விட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த ஒரு டைமில் நம்ம மூர்த்தியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பார்த்துட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோட்டோ இதுக்கு முன்னாடி பார்த்ததே கிடையாதா அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டாங்க. ஆனால் இதுக்கு நடுவில் இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசியில் அந்த ஒரு வீடியோவை, அதாவது அந்த அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போகிற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சி வீட்டுக்குள்ளேயே இருக்க வச்சாங்க. அதாவது இதை யார் செஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு யாரும் கிடையாது, நம்ம இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுருக்காங்க. அதாவது அந்த மேடம் தான் வந்து இப்போ மாஸ் என்ட்ரி கொடுத்து சோனியா அகர்வால் மேடம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போகாதீங்க வாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கொஞ்சம் பொறுமையாக இருக்க சொல்லியிருக்காங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா கயல் கிட்டே இதை பற்றி பேசலாம் அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க. ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம மூர்த்தி இந்த ஒரு விஷயத்துலேருந்து மாறுற மாதிரியும் வந்து கிடையாது. ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில சம்பவங்கள் நடந்து போச்சு. அதாவது கயல் தன்னோட வாழ்க்கையை பார்க்கணும், அவளும் வந்து பார்த்தீங்கன்னா வாழணும், அவளும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் நம்ம மூர்த்தி இந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு. அவர் நினைக்கிறது எல்லாமே கரெக்டு தான். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை அவர் தெளிவாக புரிய வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பணும். இல்லை அப்படின்னா அது மிகப்பெரிய சிக்கல்லையும் மிகப்பெரிய பிரச்சனையிலையும் கொண்டு போய் விட்டுரும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துகிட்ருக்காங்க. அதாவது இந்த குடும்பமே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இப்போது நம்ம காமாட்சி கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அதாவது அவங்க ஒரு பூஜையை பண்ணணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அதுக்கான காரணம் என்ன, ம அதாவது இத்தனை நாளாக எங்கே போயிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இருந்த மூர்த்திக்கு இப்போ மறுபடியும் வந்துட்டா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூஜை பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி வேண்டிக்கிட்டாங்க. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பூஜையை பண்ணுறாங்க. ஆனால் இந்த பூஜையை பண்ணுறதுக்குள்ளேயே இப்படி நம்ம மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்ற மாதிரி முடிவு எடுத்திருப்பாருன்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஹாப்பியாக சுற்றிட்டு இருக்காங்க. இந்த விநாயகர் சதுர்த்தியை நல்லா கொண்டாடணும், வேறு லெவல் இருக்கணும், மாசாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லி. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூர்த்தி, அதுக்கப்புறம் தனம், அனு இவங்களோட பேஸ் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாக இருக்குது. என்ன பண்ணுறாங்க, என்ன போகிறாங்க, எப்படி பண்ணுறாங்க எதுவுமே புரியாமல் இருந்துட்டு இருக்காங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூர்த்தி கிட்ட கயல் கேட்கவே கேட்க ஆரம்பிச்சுறாங்க. என்ன தான் ஆச்சு மூர்த்தி உனக்கு, ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சோகமாக இருக்கீங்க, என்ன தான் உனக்கு பிரச்சனை, ஏதாச்சும் சொன்னால் தானே தெரியும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சைலண்ட்டாகவே இருந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை கயல் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி. ஆனால் இப்போது நம்ம சோனியா அகர்வால் மேடம் எல்லா உண்மையுமே வந்து பார்த்தீங்கன்னா போட்டு உடைக்கிறாங்க. உண்மையிலேயே சோனியா அகர்வால் மேடத்தை வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டலாம். ஏன்னா இந்த ஒரு உண்மையை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூர்த்தி வந்து இங்கேருந்து கிளம்பி போயிருப்பார். ஆனால் இப்போ என்னாச்சு, உண்மை எல்லாத்தையுமே வந்து இப்போ என்ன சொல்கிறாங்க, எல்லாத்தையுமே போட்டு உடைக்கிறாங்க. அதாவது மூர்த்தி உங்கள் எல்லாரையுமே விட்டுட்டு போகணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான அதிர்ச்சி கயலுக்கு. கயலுக்கு மட்டும் இல்லை, குடும்பமே பயங்கர அதிர்ச்சியாக தான் இருக்குது. மூர்த்தி அவங்க சொல்கிறது உண்மையா, என்ன சொல்கிறாங்க அவங்க, அவங்க எதுக்காக அப்படி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி கேட்கறது மட்டும் இல்லாமல் நீ எங்கள் எல்லாரையுமே விட்டுட்டு போகணும்னு நினைக்கிற மூர்த்தி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கேட்க ஆரம்பிச்சாங்க. இப்போது நம்ம மூர்த்தி பயங்கர கோவத்தோட, இவ்வளோ நேரம் கேட்டிருந்தாங்க இல்லையா, இப்போ பயங்கரமாக கோவப்படுறது மட்டும் இல்லாமல் ஆமாம் ஆமாம் ஆமான்னு சொல்லிட்டு வந்து கத்த ஆரம்பிச்சுறாங்க. நீங்கள் யாருமே எனக்கு தேவை கிடையாது, நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா நம்ம மூர்த்தி இந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமுமே நடக்கலை, ஏதோ சண்டை நடக்கலை, சச்சரவு இல்லை. நம்ம மூர்த்தி காணாமல் போயிருந்தவங்களை வந்து இப்போ காப்பாற்றி கூட்டிகிட்டு வரணும்னு தான் நினச்சாங்க. எல்லாருமே மூர்த்தி நல்லபடியாக வீட்டுக்கு வரணும்னு தான் நினச்சாங்க. அப்படி இருக்கும்போது மூர்த்திக்கு என்ன தான் பிரச்சனை அப்படின்னு ஒன்றுமே புரியல. என்ன தான் பிரச்சனை மூர்த்தி, எதுக்காக வந்து இப்போ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது மூர்த்தி வந்து இப்போ இப்போது ஒரு சில விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம சோனியா அகர்வால் மேடமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் எல்லாமே சொல்கிறாங்க. அதாவது இந்த மாதிரி மூர்த்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும், அதாவது கயல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து இது பண்ணிகிட்டு இருக்கா, அவ அவளோட வாழ்க்கையை பார்க்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்த சொல்லி தான் அவர் அழுறாரு அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதே சமயம் நம்ம காமாட்சி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கதறி அழ ஆரம்பிச்சாங்க. என்னடா பேசுகிற நீ, நீ இல்லாமல் இந்த குடும்பம் எப்படி சந்தோஷமாக இருக்கும்னு நீ நினைக்கிற அப்படின்ற மாதிரியும் கேட்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை எல்லாமே தெரியறதுக்கு முன்னாடி கயல், அதாவது மூர்த்தி வந்து சொல்கிறாரு, கயல் நீ தான் எனக்கு பிரச்சனை, நீ இருக்கிறது தான் எனக்கு பிரச்சனை, உன்னை தான் எல்லாருமே தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க அப்படின்ற மாதிரி. இதுக்கு முன்னாடி தனம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா என் புருஷன்லாம் வெத்து விட்டு நீ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் எல்லாருக்குமே ஒஸ்தி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்களோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மூர்த்தி பேச ஆரம்பிச்சிருந்தாரு. அந்த ஒரு விஷயத்தினால கயல் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்பட்டாங்க, ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிட்டாங்க. என்ன பேசிகிட்டு இருக்க மூர்த்தி நீ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக ஆரம்பிச்சிடுது. கடைசியில் நம்ம கயல் இருந்துட்டு இப்போ என்ன மூர்த்தி, என்னால் தான் உனக்கு பிரச்சனை, இதுக்கு மேலே நான் இந்த வீட்டில் இருக்க போகிறது கிடையாது, இது உன்னோட வீடு. அதாவது எப்பவுமே ஒரு அதாவது ஒரு அம்மாவுக்கு உங்கள் பிள்ளைங்க தான் வாரிசு, அதாவது பசங்க தான் வாரிசு. அதனால் நீயும் அன்பும் இங்கே இருக்கிறது தான் சரி, நானும் எழிலும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறது சரி கிடையாது. நான் கல்யாணம் பண்ணப்பவே எழில் கூட வந்து பார்த்தீங்கன்னா தனி கொடுத்தன போயிருக்கணும், அதுதான் நான் செஞ்ச மிகப்பெரிய தப்பு. நீ வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் தான் இந்த வீட்டை விட்டு வெளியே போகிற அப்படின்னா இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீ அதை பற்றி கவலைப்படாத, நாங்கள் இந்த வீட்டை விட்டு போகிறோம் அப்படின்ற மாதிரி முடிவு எடுக்கிறாங்க. அதாவது கயலும் எழிலும் இங்கேருந்து வெளியே போய் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூர்த்தி வந்து நினைக்கல. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழணும், அவங்களோட வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்துக்கணும், எங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வாழக்கூடாது, எனக்காக பர்டிகுலராக எனக்காக வாழக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் நினச்சிட்டு இது எல்லாத்தையுமே சொன்னார். ஆனால் கயல் இப்படி ஒரு முடிவு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு பக்கம் ரொம்ப நேரமாக மூர்த்தி பயங்கர கோவத்தோடு தான் நின்றுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கயல், அதுக்கப்புறம் எழில் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொட்டி படிக்க எடுத்துகிட்டு இங்கேருந்து கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இந்த வீட்டில் எல்லாத்தையுமே ஓரளவுக்கு செட்டில் பண்ணிட்டாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஆனந்தி வந்து டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்காங்க. நம்ம அன்பு வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ஆகிட்டான், இனிமேல் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் நம்ம மூர்த்திக்கும் தனத்துக்கு அணுவுக்கு இவங்க மூணு பேருக்கும் ஒரு ஹோட்டல் வச்சு கொடுத்தாச்சு. இனிமேல் எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் எல்லாருமே நல்லா இருந்தால் போதும், இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களோட வாழ்க்கையை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி தனி கொடுத்தன போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தயாராகிட்டாங்க. ஒரு பக்கம் நம்ம கயலை வந்து பார்த்தீங்கன்னா காமாட்சி இருந்துட்டு கயல் எங்கேயும் போகாத கயல், இங்கேயே இரு கயல் அப்படின்ற மாதிரி கதறிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா கயல் கேட்குற மாதிரி இல்லை. எப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூர்த்தி நாங்கள் இருக்கிறது தான் பிரச்சனை, நாங்கள் தான் அவனுக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டானோ, இதுக்கு மேலே அவனுக்கு கஷ்டத்தை கொடுக்க நாங்கள் விரும்பலை, அவன் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருக்கட்டும், மூர்த்தி ஹோட்டலில் நல்லபடியாக பார்த்து ரன் பண்ணி பெரிய ஆளாயிடு, நீ வந்து பார்த்தீங்கன்னா அதை மட்டும் எனக்காக செய்ய, வேறு எதுவும் எனக்காக செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வீட்டை விட்டு வெளியே காலடி எடுத்து வைக்கிறாங்க. உண்மையிலேயே நம்ம மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மனசுடைஞ்சு போயிட்டார். அதாவது அவருக்கு இப்போ என்ன சந்தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கையிலும் எழிலும் வெளியே போனால் அவங்களோட வாழ்க்கையை பார்ப்பாங்க, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருப்பாங்க, ஹாப்பியாக இருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை குட்டி பெற்றுக்கிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அவங்களோட வாழ்க்கையில் வளருவாங்க அப்படின்ற ஒரு காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைலண்ட்டாக தான் இருக்கார். ஆனால் கடைசியில் தனம் எல்லாத்தையுமே போட்டு உடைக்கிறாங்க. அதாவது கயலையும் எழிலையும் போக வைக்கக்கூடாது அப்படின்றதுக்காகவும் நீங்கள்லாம் போக வேண்டிய அவசியம் கிடையாது, நீங்கள் எதுக்காக போகணும், நீங்கள் இங்கேயே இருக்க கயல், எழில் தம்பி நீங்கள் இங்கேயே இருங்க, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, இவர் தான் புத்தி கெட்டு போய் இது எல்லாத்தையுமே பண்ணிகிட்ருக்காரு. அதாவது இவரோட ப்ராப்ளம் என்ன அப்படின்ற ஒரு விஷயத்த தனமும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சோனியா அகர்வால் மேடம் சொல்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கயலுக்கு இவங்க சொல்கிறது எல்லாத்தையுமே கேட்கும்போது பயங்கரமான அதிர்ச்சி. நீ என்ன முட்டாளா மூர்த்தி, என்ன பண்ணிகிட்ருக்கன்னு உனக்கு தெரியுதா, ஏன் இப்படியெல்லாம் பண்ணிகிட்ருக்க, இந்த குடும்பம் எல்லாருமே ஒன்றா இருக்கிறதுனால தான் சந்தோஷமாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து புரிய வைக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.